அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஐந்து இலக்கண நூல்கள் பற்றிய கருத்துக்கள். அதாவது அந்த நூல் எவ்வகை இலக்கண நூல், நூலின் பெயர் என்ன, ஆசிரியர் யார், எந்த காலம், எந்த வகை யாப்பில் அமைந்திருக்கின்ற அந்த நூல் பற்றிய கூடுதல் தகவல்கள் என்னென்ன என்பதை பற்றி முழுமையாகவும் எளிமையாகவும் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ எவ்வகை இலக்கணம், நூலின் பெயர் என்ன, இயற்றிய ஆசிரியர், யாப்பு எவ்வகை யாப்பு, காலம் என்ன, கூடுதல் தகவல்கள். முதலாவதாக ஐந்து இலக்கண நூல் வீரசோழியம், புத்த மித்திரனார் பாடியது. அது பார்த்தீங்கன்னா கட்டளை கலித்துறை, பதினோராம் நூற்றாண்டு, வடமொழியை தழுவி எழுதப்பட்ட நூல், தமிழில் போற்ற பெறவில்லை. அடுத்ததாக ஐந்து இலக்கணம், இலக்கண விளக்கம் என்னும் நூல் வைத்தியநாத தேசிகர் இயற்றிய நூல், கட்டளை கலித்துறையில் அமைந்திருக்கின்ற நூல், பதினேழாம் நூற்றாண்டு. முந்தைய நூல்களை தழுவி இந்த நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. குட்டி தொல்காப்பியம் என்று பெயர் பெற்றதாக இருந்தாலும் சிறப்பு பெறவில்லை. சரிங்களா? அடுத்த நூல் எழுத்தும் சொல்லும் என்ற இரண்டு இலக்கணம் கூறுகின்ற நூல் நேமிநாதம், இயற்றியவர் குணவீர பண்டிதர், கட்டளை கலித்துறையில் அமைந்திருக்கின்றது, பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சின்னூல் என்று பெயர் பெற்றிருப்பினும் சிறப்பு பெறவில்லை. எழுத்தும் சொல்லும் இலக்கணம் கூறுகின்ற நூல் நன்னூல், பவணந்தி முனிவர், பதிமூன்றாம் நூற்றாண்டு, நூற்பா வடிவில் இருக்கின்ற நூல், மிகச் சிறந்த நூல், இன்று வரை சிறப்பு பெற்று வருகின்ற நூல் இது. அடுத்ததாக பொருள் இலக்கணம், அதில் புறப்பொருள் இலக்கணம் பன்னிரு படலம், பன்னிரு ஆசிரியர்கள் இயற்றியது, நூற்பா வடிவில் இருக்கின்றது, காலம் அறிய பெறவில்லை, நூல் இல்லை, இதனை இளம்பூரணர் மறுக்கின்றார். இந்த மாதிரியான ஒரு நூல் பற்றிய கருத்தினை அவர் மறுக்கின்றார். அடுத்ததாக பொருள் இலக்கணம், புறப்பொருள் கூறுகின்ற நூல் புறப்பொருள் வெண்பா மாலை, ஐயன் ஆர் இதனார் இயற்றிய நூல், வெண்பா வடிவில் இருக்கின்றது, அதாவது வெண்பா யாப்பில் அமைந்திருக்கின்றது, ஒன்பதாம் நூற்றாண்டு, அதிகம் சிறப்பு பெற்றது, பன்னிரு படலத்தின் வழி செய்யப்பட்டது என்று கூறுவர். அடுத்ததாக அகப்பொருள் இலக்கணம் கூறுகின்ற பொருள் இலக்கண நூல் களவியல், இறையனார் எழுதியது, நூற்பா வடிவில் இருக்கின்றது, பத்தாம் நூற்றாண்டு, சங்ககால நூல் என்று கூறுவார்கள். நக்கீரனார் இதற்கு உரை எழுதினார் என்று கூறுவார்கள். ஆனால் இந்த நூல் எழுதப்பட்ட காலம் பத்தாம் நூற்றாண்டு அப்படிங்கிற போது எப்படி என்பது தெரியவில்லை என்று மு. அருணாசலம் அவர்கள் தமிழ் இலக்கிய வரலாறு பதினைந்தாம் நூற்றாண்டு என்கின்ற நூலில் கருத்து தெரிவிக்கின்றார். இப்ப நம்ம பார்க்கின்ற அனைத்து கருத்துக்களுமே தமிழ் இலக்கிய வரலாறு பதினைந்தாம் நூற்றாண்டு மு. அருணாசலம் அவர்கள் இயற்றிய நூல்.
சரிங்களா? அவர்கள் ஆய்வின் வழி இந்த கருத்துக்கள் தரப்படுகின்றன. அடுத்ததாக பொருள் இலக்கணம் அகப்பொருள் தருகின்ற நூல் தமிழ்நெறி விளக்கம். ஆசிரியர் அறிய இயலவில்லை. நூற்பா வடிவில் ஒன்பதாம் நூற்றாண்டு. பொருளியல் என்னும் ஒரு பகுதி மட்டும் அச்சாகி இருக்கின்றது. பொருள் இலக்கணம் கூறுகின்ற அகப்பொருள் நூல் அகப்பொருள் விளக்கம். இயற்றியவர் நாற்கவிராச நம்பி. நூற்பா வடிவில் இருக்கின்றது. பதிமூன்றாம் நூற்றாண்டு. மிக சிறந்த அகப்பொருள் இலக்கணமாக இன்று வரை அது சிறப்பு பெறுகின்றது. அடுத்ததாக அதே போன்ற ஒரு அகப்பொருள் இலக்கணம் தருகின்ற நூல் களவியல் காரிகை. ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. கட்டளை கலித்துறை ஏற்ற பெற்றிருக்கின்றது. பதினான்காம் நூற்றாண்டு. சிறந்த உரை, ஆனால் நூல் பெரிதளவு சிதைந்திருக்கின்றது. அடுத்ததாக அகப்பொருள் இலக்கணம் தருகின்ற மற்றொரு நூல் மாறன் அகப்பொருள். திருக்குருகை பெருமாள் கவிராயர் அவர்கள் இயற்றியது. பதினாறாம் நூற்றாண்டு. அது இலக்கியமாக திருப்பதி கோவை என்னும் நூலை உடையது. அடுத்ததாக யாப்பு இலக்கணம். யாப்பருங்கலம் அமிர்தசாகரர் இயற்றியிருக்கின்றார். நூற்பா வடிவில் இருக்கின்றது. பதினொன்றாம் நூற்றாண்டு. விரிந்த நூல், மிக விரிந்த உரை, எனினும் சிறப்பு பெறவில்லை. சரிங்களா? அடுத்ததாக யாப்பு இலக்கணம் தருகின்ற நூல் யாப்பருங்கலக்காரிகை. அமிர்தசாகரர் இயற்றிய நூல். கட்டளை கலித்துறை வடிவில் இருக்கின்றது. பதினொன்றாம் நூற்றாண்டு. சுருங்கிய நூல், இன்று வரைக்கும் இந்த நூல் சிறப்பு பெற்று வருகின்றது. மற்றொரு யாப்பு இலக்கண நூல் பாப்பாவினம். இயற்றியவர் திருக்குருகை பெருமாள் கவிராயர். பதினேழாம் நூற்றாண்டு. நூல் இருக்கின்றது, ஆனால் சிறப்பு பெறவில்லை. சரிங்களா? அடுத்ததாக அணி இலக்கணம் கூறுகின்ற நூல் அணி இயல். ஆசிரியர் பெயர் அறிய இயலவில்லை. நூற்பா வடிவில் இருக்கின்றது. நூற்றாண்டும் அறிய இயலவில்லை. நூல் கிடைக்கவில்லை. சில மேற்கோள் மட்டும் காணப்படுகின்றன. அடுத்ததாக அணி இலக்கணம் கூறுகின்ற மற்றொரு நூல் தண்டி அலங்காரம். தண்டி ஆசிரியர் இயற்றியது. நூற்பா வடிவில் இருக்கின்றது. பனிரெண்டாம் நூற்றாண்டு. இன்று வரை சிறப்பு பெற்ற நூல் அது. இதுல என்ன ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னாக்க, தண்டி அலங்காரம் வந்து வடமொழியில் இருக்கின்ற காவிய தர்ஷம் என்னும் நூலை வழிநூலாக கொண்டு அந்த நூலை தழுவி இந்த நூல் எழுதியிருக்கின்றார் தண்டி ஆசிரியர். சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு அணி இலக்கண நூல் மாறன் அலங்காரம். திருக்குருகை பெருமாள் கவிராயர் இயற்றியது. பதினாறாம் நூற்றாண்டு. மிக விரிந்த நூல், ஆனால் சிறப்பு பெறவில்லை. அடுத்ததாக எழுத்து, சொல், பொருள், யாப்பு, பாட்டியல் என்கின்ற இலக்கணங்களை எல்லாம் கூறுகின்ற நூல் அவிநயம். இயற்றியவர் அவிநயனார். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. ராச பவித்திர பல்லவதரையன் உரை காணப்படுகின்றது, ஆனால் நூல் சிறப்பு பெறவில்லை.
இறுதியாக ஐந்து இலக்கண நூல் ஒன்று முத்து வீரியம். இயற்றியவர் முத்து வீர உபாத்தியாயர். ஆசிரியப்பா வடிவில் இருக்கின்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு. விரிவான நூல். தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் தருகின்றது. அப்ப பார்த்தீங்கன்னா என்ன வகை இலக்கண நூல்னு கேட்பாங்க. அப்புறம் எந்த நூல் எந்த யாப்பில் இயற்ற பெற்றிருக்கின்றது, அதற்கு எழுதப்பட்டிருக்கின்ற உரை யார் யாருடைய உரை இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா இப்ப திருக்குருகை பெருமாள் கவிராயர் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இதுல எத்தனை இலக்கண நூல் எழுதியிருக்கின்றார், அல்லது என்னென்ன வகையான இலக்கண நூல், அதாவது பொருள் இலக்கணமா அணி இலக்கணமா என்ன இலக்கணம், அந்த மாதிரியான நூல்கள் எழுதியிருக்கின்றார் என்றும் வினா அமையலாம். சரிங்களாப்ப? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களில் லிங்கை இணைக்கின்றேன். இப்ப அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.